இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பில் பார்த்தீங்கன்னா 2 வேளை உணவு, அது மட்டும் இல்லாமல் தங்குமிடமும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் 2 பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா சிஎன்சி, விஎம்சி மிஷின் செட்டிங்கில் உங்களுக்கு நாலேஜ் இருந்ததுன்னா நல்லது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அதற்கான சம்பளமும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேலை நேரங்களில் 2 முறை உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடமும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸ் இருக்கும். கண்டிப்பாக நமக்கு வருடத்திற்கு ஒரு முறையோ 6 மாதத்திற்கு ஒரு முறையோ இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கு பார்த்தீங்கன்னா 15,000 சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா 16,000லேருந்து 20,000 வரைக்கும் சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஓடிஎம் அவைலபிள். ஓடி பார்த்தீங்கன்னா 90 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் உங்களுக்கான ஓடி அமௌண்ட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். சண்டே கம்பல்சரியாக நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.